அன்பான மேஷம் ராசி மேஷம் லக்னம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதம் என்பது சிங்கத்தின் மாதம் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் கிரகங்களின் ராஜாவான சூரியன் தன்னுடைய சொந்த வீடான ஆட்சி வீடான சிம்மம் ராசிக்குள் ஆட்சி பலம் பெற்று பயணிக்கும் மாதமே ஆவணி மாதமாகும். திருமால் தன்னுடைய மிகச்சிறந்த அவதாரங்களில் சிறப்பான கண்ணன் அவதாரம், வாமன அவதாரம் என எல்லாவற்றையும் எடுத்த மாதம் இந்த ஆவணி மாதம்தான். இந்த ஆவணி மாதம் விநாயகர் அவதரித்த மாதம். ஆக விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி என பல்வேறு விதங்களான பண்டிகைகள் வரக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். இப்படிப்பட்ட ஆவணி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது நவக்கிரகங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகின்ற சூரியன் சிம்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதம் பதினைந்தாம் தேதி புதன் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்குள் நுழைகிறார். சிம்மம் ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பத்தாம் தேதி கன்னிராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுகிறார். அசுரகுருவான சுக்கிரன் பத்தாம் தேதிக்கு பிறகு நீச்சமடைகிறார். செவ்வாய் இந்த மாத துவக்கத்தில் ரிஷபம் ராசியில் குருபகவானோடு சேர்க்கை பெற்று குருமங்களயோகத்தை வலுவாக ஏற்படுத்துகிறார். பிறகு பத்தாம் தேதி மிதுனம் ராசிக்குள் நுழைகிறார். குருபகவான் ரிஷபம் ராசியிலும் சனி பகவான் வக்ரநிலையில் கும்பம் ராசியிலும் ராகு மீனம் ராசியிலும் கேது கன்னிராசிக்குள்ளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவைகள்தான் இந்த ஆவணி மாதத்திற்கான கிரக அமைப்புகள் மற்றும் கிரக பெயர்ச்சிகள் ஆகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி இரண்டு கிரகநிலைகளின் மாறுதல்கள் ஏற்படுகிறது. உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மிதுனத்திற்கு செல்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மத்திலிருந்து ஆறாம் இடமான கன்னிராசிக்குள் செல்கிறார். ஒரே நாளில் இந்த மாதிரியான இரண்டு கிரகநிலைகளின் பெயர்ச்சி இருக்கின்றது. இந்த ஆவணி மாதம் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தேழாம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டிலிருந்து மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைவது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு முக்கியமான புள்ளிகளோடு அதாவது பெரிய மனிதர்களுடைய சந்திப்புகளும் பழக்க வழக்கங்களும் ஏற்படும். உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் குறுக்கீடுகள் விலகும். போட்டி பொறாமைகள் நீங்கும். உங்களுடைய வியாபாரத்தில் இதுவரை தேங்கிக் கிடந்த சரக்குகள் இந்த தருணத்தில் நல்ல விலைக்கு விலை போகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய உடன்பிறந்தவர்கள் குடும்பத்திலிருப்பவர்கள் நண்பர்கள் அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாற்போல் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் வகையில் உங்களுக்கு ஆதரவாகவும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வதற்கான யோகங்கள் ஏற்படும். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான சிம்மம் ராசிக்குள் புத்திக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் நுழைகிறார்.
உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக புதன் இருக்கின்றார். தைரியாதிபதியாகவும் சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவது உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. வெற்றிஸ்தானத்திற்கு அதிபதியான புதன் புத்திஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கும். சொந்த பந்தத்தில் குடும்பத்தில் உங்களுடைய பேச்சை கேட்கவில்லையே என்று இதுவரையில் உங்களுக்கு வருத்தமிருந்திருந்தால் இந்த காலகட்டத்தில் அவ்வாறான வருத்தங்கள் நீங்கக்கூடிய வகையில் உங்களுடைய நிலை மாறும். உங்களுடைய ஆலோசனையை கேட்காமல் எடுத்த முடிவு தவறு என்பதை அவர்கள் உணர்ந்து உங்களின் மீது மதிப்பு மரியாதை கூடும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இனிய செய்திகள் உங்களை வந்து சேரும். அரசியல் கட்சியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் ஊதிய உயர்வுகள் பதவி உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான காரிய வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் புதனின் அமைப்பு காரணம் மட்டுமில்லாமல் உங்களுடைய லாபஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருக்கிறார். உங்களுடைய உத்தியோகத்தில் உங்கள் மீது அனைவருக்கும் நம்பிக்கை அதிகரிக்கும், நாணயம் அதிகரிக்கும். உங்களுக்கு பெயர் புகழ் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கு அங்கீகாரம் உண்டு. உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி சந்தோஷம் மனநிறைவு கண்டிப்பாக உண்டு. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு இரண்டாமிடமான ரிஷபம் ராசியில் தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்குள் வலுவாக குருமங்கலயோகத்தை ஏற்படுத்துகிறார். எனவே இந்த ஆவணி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காசு பணத்திற்கு பஞ்சமில்லை. ஏனெனில் ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாதம் பத்தாம் தேதி வரையில் தனக்காரரான குருபகவானோடு சேர்ந்து தனஸ்தானத்திலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே சரளமான பணப்புழக்கங்கள் இருந்து கொண்டே இருக்கும். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்குள் கும்பம் ராசிக்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்தோடு சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். சனி வக்ரநிலையில் சுபபலத்தோடு இருப்பதால் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கோ இதுவரையிலிருந்து வந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மருத்துவ செலவுகள் மறையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த இனம் புரியாத கவலை விலகி மனநிம்மதி கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய மனதில் புதிய தெம்பு தைரியம் புத்துணர்ச்சி கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சங்கிலி தொடர் போன்ற கடன்களை இந்த காலகட்டத்தில் அடைக்க முடியும். என்னடா இது இந்த வாழ்க்கை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகச்சிறப்பான சந்தோஷங்களையும் மகிழ்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது.
தொழில் வேலை வியாபாரம் ரீதியான பணிகளில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகங்கள் உண்டு. நிரந்தர வேலைவாய்ப்புகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே இனிதாக எளிதாக கிடைப்பதற்கான யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த ஆவணி மாதத்தில் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் குரு மற்றும் சனி தெளிவுபடுத்துகின்றனர். மேலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி தெளிவு பிறக்கும். உங்களுடைய சொந்த தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றத்தை அடைந்து லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். மேலும் இந்த ஆவணி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவானும் சூரிய பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். சனிக்கு தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனும் சூரியனுக்கு மகனாக இருக்கக்கூடிய சனியும் பகை கிரகங்கள் ஒருவருக்கொருவரை நேருக்கு நேராக பார்த்துக் கொள்வதால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் வலுவாக ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சனியும் ஒருவருக்கொருவரை நேருக்கு நேர் பார்த்துக் கொள்வதால் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். பஞ்சமஸ்தானத்திற்குள் சூரியனும் லாபஸ்தானத்திற்குள் சனியும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால நலன்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். குழந்தைகளை மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய பள்ளியில் அல்லது கல்லூரியில் சேர்த்து படிக்க வைப்பதற்கான யோகங்கள் உண்டு. குழந்தைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பி படிக்க வைப்பதற்கான யோகங்களும் உண்டு. இவ்வாறான விஷயங்களில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்கு வரன் பார்க்கும் சுபவிசேஷ விஷயங்கள் எளிதாக இனிதாக நடந்தேறும். ஆக உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் மிகப்பெரிய அளவில் மிக விரைவில் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு மிகப்பெரிய அளவிலான முதலீடுகள் செய்து தொழிலோ வியாபாரமோ அமைத்துக் கொடுப்பது அவர்களுடைய எதிர்காலத்திற்கு மிகச்சிறந்த அடித்தளமிடக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் படித்து முடித்துவிட்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். இந்த ஆவணி மாதத்தில் மேஷம் லக்னம் மேஷம் ராசி ஆண் பெண் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திருமணமான தம்பதிகளுக்கு புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை பிரச்சனைகள் சுமூகமான முறையில் தீர்வு காணப்பட்டு உங்களுக்கு சாதகமாக அமையும். அண்ணன் அக்காள் தம்பி தங்கை போன்றவர்களுடன் சுமூகமான நல்லிணக்கம் நல்லுறவு ஏற்படும். பூமிகாரகரான செவ்வாய் பகவான் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் விவசாயத்துறையில் விவசாயிகளுக்கு நல்ல விளைச்சலும் மகசூலும் நிறைந்து கிடைக்கும். லாபங்கள் அதிகமிருக்கும்.
சுக்கிர பகவான் உங்களுடைய மேஷம் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்கும் அதிபதி. இந்த சுக்கிரன் நீச்ச நிலையில் வலுவிழக்கிறார் என்பது பொருளாதார ரீதியான சரிவு ஏற்படலாம். சில பேருக்கு நிதி நிறுவனங்களில் வாங்கிய லோனுக்கு பணம் கட்ட முடியாத நிலை ஏற்படலாம். வண்டி வாங்கியதற்கான டியூ கட்ட முடியாமல் போகலாம் என இந்த மாதிரியான மாதாந்திர செலவுகளில் சிக்கல்கள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை தீர்க்க சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மற்ற தேவையில்லாத செலவுகளை குறைத்துக் கொள்வது சிறப்பு. மாதக்கடைசியில் தானே கட்ட வேண்டும், அப்போது பார்த்து கொள்ளலாமென்று இல்லாமல் மாததுவக்கத்திலிருந்து நீங்கள் டியூ செலுத்துவதற்கான பணத்தை சேமித்துக் கொள்வது நல்லது. குடும்பத்தில் சற்று சலசலப்பு இருக்கலாம், குடும்ப ஒற்றுமை குறையலாம். கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் விட்டுக்கொடுத்து போகும் தன்மையுடனும் இருப்பது சிறப்பு. இந்த சுக்கிரனின் நீச்ச நிலை காரணமாக உங்களுக்கு தேவையற்ற சந்தேகங்கள் மனக்குழப்பங்கள் வரலாம். சற்று சமாளித்து விழிப்புணர்வுடனும் தெளிவுடனும் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் சற்று கவனத்துடன் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஆவணி மாதம் இருபத்து நான்காம் தேதி காலையிலிருந்து ஆவணி மாதம் இருபத்தாறாம் தேதி மாலை வரை சந்திரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைவதால் இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தினங்களில் இருக்க வேண்டும். பரிகாரம்: விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.